Hello, welcome to my channel.
ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம் வாராய் கண்ணா, ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம் வாராய் கண்ணா அப்படிங்கிறது மாதிரி நான் படத்தில் தான் பார்த்துருக்கோம். முதல் முறையாக எங்கள் வீட்டுக்கும் பக்கத்தில் இந்த ஒரு காட்சியை பார்த்தோம். அதாவது என்னோடய சேனலில் நாய், மாடு, ஆடு, பன்னி, கோழி, குருவி எல்லாம் போட்டாச்சு. இது மட்டும்தான் இன்னும் போடலைன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். கடைசியில் இதையும் போட்டாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ நான் எடுக்கலை, ஏன்னா அந்தளவுக்கு எனக்கு தைரியம் கிடையாது. பக்கத்தில் ஒரு தம்பியை விட்டு எடுக்க சொன்னோம், அந்த தம்பி எடுத்து கொடுத்தாரு. சரியா? அது எவ்வளோ ஹைட்டுக்கு போகுது தெரியுமா? அவ்வளோ நேரம் இது பாட்டுக்கு யாரையும் பற்றி எதுவும் யோசிக்காமல் அது பாட்டுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. இது மாதிரி யாராவது பார்த்துருக்கீங்களா ஃபஸ்ட்டு? எப்பா நான் பார்த்ததில்லப்பா, இதான் வாழ்நாளில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அது நேராக படத்தில் பார்த்துருக்கோம், பட் ஆனால் இப்போ தான் நேராக பார்க்குறோம். ம் ஆனால் இவ்வளோ பெருசு நம்ம வீட்டுக்கும் பக்கத்தில் இருக்குங்கிறது கொஞ்சம் நைட்டு நேரத்தில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏ அப்போ பார்க்கவே பயமாக இருக்குது. ஓ, நீங்களாம் இதை பார்த்து எந்த மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க, எப்படி உண உணர்றீங்கன்னு எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஆனால் உண்மையிலேயே இந்த வீடியோ எடுத்த தம்பிக்கு நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ நான் எடுக்கலை, அந்த தம்பியை தான் எடுத்து கொடுக்க சொன்னேன். அந்த தம்பி தான் எடுத்து கொடுத்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கெல்லாம் தைரியம் கிடையாதுப்பா அது பக்கத்தில் போகிறதுக்கு. சரியா? ஆனால் பக்கத்தில் நான் வேணால் அந்த எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்கள் அந்த இடத்த. அந்த இடத்துல இந்த மாதிரி ரெண்டு சண்டை போட்டுக்கிறாங்க. ஆனால் அது பெரியப்பா. ஆனால் நான் பார்த்து ஒரே ஒரு டைம் தான் நான் அந்த வீட்டுக்கு வந்து பார்த்துருக்கேன். ஒரே ஒரு டைம் பார்த்தேன், ஒரே ஒரு நாள் நைட்டு தான் பார்த்துருக்கோம். ஒரு ஒரு நாள் என்னோடய வண்டியிலேருந்து என் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு என் போகிறேன், என் வண்டிக்குள்ளேருந்து குட்டி விழுந்து அது பாட்டுக்கு ஓடுது. அப்படியே பக் நான் ஏதோ கயிறு தான் விழுவுதுன்னு நினைக்கிறேன், பார்த்தா பாம்பு குட்டி விழுந்து ஓடுது. அதுலேருந்து நைட்டில் நான் வண்டியை வெளியிலே நிப்பாட்டுறது கிடையாது, உள்ளே நிப்பாட்டிட்டு அப்புறமா வேணால் எடுத்துக்கிறது. ஆனால் இது கொஞ்சம் நம்ம வயலுக்கு வய பக்கத்தில் கொஞ்சம் காடாக இருக்கிறதுனால அப்படி தான்.
எப்படி ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணிக்கிறாங்கன்னு பார்த்தீங்களா? Thanks for வாட்சிங் my channel. Bye.